Hi friends, welcome to Deepu kitchen. Next Sunday வேறு என்னடா டிஃபன் பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு பூரி செஞ்சு ஒரு கிழங்கு செஞ்சு அசந்துங்க. இப்போ எப்படி பண்ணலான்றத வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பூரி நல்லா புசு புசுன்னு வரணும்னா நீங்கள் மாவு பிசையும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி புசு புசுன்னு அழகாக சூப்பராக வந்துருங்க. கிழங்கு தேவையான குருமாக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துடலாங்க. 2 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, ஒரு 50 கிராமில் பொறிகடலை, 5 பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகா பழுத்துருச்சு பரவாயில்ல. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வச்சுக்கலாங்க. விசில் வரும்போது பார்த்தீங்கன்னா மிச்செல்லாம் ஒரு 2 தட்டு தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே வந்து தண்ணியே வடியாது. இருக்கிற வேலை பார்த்தாலும் நீ வேறு வேலை வைப்பேன், அதை பார்த்து ஒரு கொஸ்டின் கேளுங்க, கண்டிப்பாக தண்ணி சொட்டாது. பாருங்கள், ஒரு தண்ணி கூட சொட்டலை இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம், தக்காளியும் கட் பண்ணலாம். கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நான் அந்த பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சிடலாங்க. நான் சமையலுக்கு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஆயில் தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்ச கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் வந்து போட்டுடலாம். அதோட வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிடலாங்க. இப்போ நம்ம போட்ட எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வதங்க தான் ரொம்ப லேட் ஆகுங்க, அதனால தக்காளி கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஜார் எடுத்து வச்சு பொரிகடலையை போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து வச்சு தேங்காயை போட்டுடலாம். அதுக்கப்புறமா தக்காளி, நம்ம 4 தக்காளி எடுத்து வச்சோம், அதில் ஒரு 4 பீஸ் இதில் எடுத்து போட்டுடலாங்க. என்னதான் நம்ம தக்காளியை வதக்குனாலும் நம்ம அரைக்கும் போது 2 தக்காளி இதில் போட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இன்னும் எப்படி மறந்தேன் அப்படின்னு வந்து உப்பு வந்து நம்ம கூட சண்டைக்கு வந்துடுங்க, அதனால் உப்பை சேர்த்துடலாம். குக்கரை தட்டினா மாதிரி அந்த தக்காளி 2 தட்டு தட்டினா தாங்க தக்காளி வதங்கும், இல்லைன்னா அது சொன்னபடியே கேட்காது. இப்போ எப்படி குக்கர் சொன்னபடி கேட்டுச்சு அது மாதிரி தக்காளியை தட்டியாச்சு. இப்போ தக்காளி பாருங்கள், சொன்னது நல்லாவே வதங்கிடுச்சு. கிழங்கு வெந்துருச்சுங்க. இப்போ அதை நல்லா மசிச்சுக்கலாம். ஒரு 5 உருளைக்கிழங்கு, நல்லா பெரிய உருளைக்கிழங்கு எடுத்தேங்க, நல்லா மசிச்சுக்கோங்க. வதக்குன உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெங்காயம் தக்காளியோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா சமைக்கும் போது தான் கோவப்படுவோம். அப்போ நம்மளுக்கே தெரியாமல் நம்ம கையில் சூடு போட்டுருவோம். அதனால் சமைக்கும் போது தயவு செய்து கோவப்படாதீங்க. இப்போ நல்லாவே உருளைக்கிழங்கு பரட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கு வந்து நம்ம கடலை மாவு தான் செஞ்சு குருமா வைப்போம். ஆனால் அது சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரம் நம்மளுக்கு வயிறு வலிக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பொரிகடலை சேர்த்து அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணுங்கள். ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது காலையில் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட போகிறோம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா சேர்த்தாச்சு. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 5 பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் அதுக்கும் காரம் வேணும் அப்படின்னா வீட்டில் இருக்க மிளகா பொடியை மட்டும் போடுங்க. வேறு பாக்கெட் ஐட்டம் தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணணும். அது நம்ம தேங்காய் அதெல்லாம் அரைச்சோம்ல, அந்த இதை கழுவி மறுபடியும் ஜாரில் இருக்கிறத கழுவி ஊற்றிருக்கோம். ஏன்னா இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றுனீங்கன்னான்னு பார்த்தீங்கன்னா கெட்டியாக தான் ஆகும் இந்த கிரேவி. அது முன்னாடியே தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாகவே கெட்டியாயிரும். அப்புறம் எந்த ஒரு ஸ்மெல்லுமே போகாது. இப்போ கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே சொல்கிற டிப்ஸு தாங்க. சமைக்கும் போது பார்த்திங்கன்னா உப்பு கூடாமல் இருக்க வெங்காயம் தக்காளி வதக்கும் போது எப்பயுமே கொஞ்சம் உப்பு சேர்த்துடணும். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ லாஸ்ட்டாக கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கருவேப்பிலை தான் போட மறந்துட்டேன் நான். சரி கொத்தமல்லியாவது போட்டுடலாமேன்ட்டு கொத்தமல்லி எடுத்து போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவி பார்க்கும் போதே தெரியுங்க. நான் ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் அந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much to all.